இளைஞர்களுக்கு vijay கொடுத்துள்ள டிப்ஸ். அனைவருக்கும் ஒவ்வொரு பிறந்த நாள் வரும்போதும் ஒரு வயது ஏறும். ஆனால் நம் இளைய தளபதி விஜய்க்கு ஒவ்வொரு பிறந்த நாள் வரும்போதும் ஒரு வயது குறைவது போல் தோன்றுகிறது என்று திருப்பூரை சேர்ந்த ஒரு ரசிகர் கூறியுள்ளார். அதற்கேற்ப தனது நாற்பத்தி ஒன்பதாவது வயதிலும் இளமையாக இருக்கும் vijay இளைஞர்களுக்கு சில டிப்ஸ்களை கொடுத்துள்ளார். உடல் சக்தி என்பது நமது வாழ்வின் மூலதனம். அது வங்கியில் சேமிப்பு கணக்கில் உள்ள இருப்பை போன்றது. நமது வங்கியில் இருப்பு தொகையை அதிகமாக்கிக் கொள்வது போல நம் உடல் ஆரோக்கியத்தையும் சக்தியாக சேமிக்க வேண்டும். உடற்பயிற்சி உடலுக்கு நன்மை அளிக்கிறது. தினமும் சிறிது நேரம் உடற்பயிற்சி செய்வதால் சுவாச மண்டலம் சரிவர இயக்கம் பெறுகின்றன. உடலில் இரத்த ஓட்டம் ஒழுங்கான முறையில் நடைபெறுகிறது. உடல் தசைகள் வலிமை பெறுகின்றன. எனவே ரசிகர்களை உடற்பயிற்சி செய்யுங்கள். மருந்துகள் ரசாயன கலவைகளை அடிப்படையாக கொண்டவை. நோயை தீர்க்கின்ற குணம் இருப்பது போலவே துணை விளைவுகளையும் அவை அளிக்கின்றன. எனவே மருந்தில்லாமல் இயற்கை உணவிலிருந்து சக்தியை பெற வேண்டும் என்று அவர் இளைஞர்களுக்கு டிப்ஸ் கொடுத்துள்ளார்.